நம்ம இப்ப ரீசெண்டா சோளிங்கர்ல இருக்கக்கூடிய திரு யோக லட்சுமி நரசிம்மசாமி கோயிலுக்கு தாங்க நம்ம போயிருந்தோம். இந்த கோயிலை நீங்க ஒன் டேல எப்படி நீங்க கம்ப்ளீட்டா சுத்தி பார்க்க முடியும்? சின்ன மலை பெரிய மலைன்னு சொல்றாங்களே, அது நான் ஒரே நாள்ல சுத்தி பார்த்துட முடியுமா அப்படின்றதுக்கான ஒரு கம்ப்ளீட் கைட்லைன்ஸும் உங்களுக்கு வந்து இந்த வீடியோல இருக்க போதுங்க.
வைகுண்ட ஏகாதசி அதுமா நம்ம யோக நரசிம்மர் சாமியை பார்க்க வந்திருக்கோம். அதாவது சொர்க்கவாசல் பார்க்க வந்திருக்கோம். பார்க்க முடியுதா இல்லையா பார்ப்போம்.
மற்றும் ஒரு ஆன்மீக பயண அனுபவத்துக்கு நான் உங்களை வரவேற்கிறேங்க. என்னோட யூடியூப் சேனலை நீங்க இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு இது போல வீடியோஸ் போடுறதுக்கு மேலும் ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம இந்த சோளிங்கர்ல இருக்கக்கூடிய நரசிம்ம கோயிலுக்கு வைகுண்ட ஏகாதசி அதுக்குமா தாங்க நான் போயிருந்தோம். இந்த கோயிலோட மிக முக்கியமான சிறப்பு இயல்புகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, விஷ்ணுவோட அவதாரங்களை மிகவும் முக்கியமான அவதாரமா கருதப்படுது. அதாவது இறையன்பு கசிவை வந்து இங்க வதம் பண்றதுக்காக விஷ்ணு அவர்கள் நரசிம்ம அவதாரம் எடுத்ததா சொல்லப்படுது. அதனை தொடர்ந்து கடுங்கோபத்துல இருந்த விஷ்ணு அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த சோளிங்கர் மலையில வந்து யோகம் பண்ணி தன்னோட கோபத்தை ஃபுல்லா அடக்குனாருன்ற மாதிரி இங்க இருக்கிற மக்களால நம்பப்படுதுங்க. இந்த சோளிங்கருக்கு முன்காலத்துல திருக்கடிகை என்ற பேரு வந்து வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் நாளம் கருதி பெயர் மாறி சோளிங்கர்ன்ற மாதிரி பெயர் வந்து மாறியாச்சுங்க. முக்கியமான சோளிங்கரோட மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா 108 திவ்ய தேசங்கள்ல ஒன்றானது தான் இந்த சோளிங்கர் திருக்கோயில். வைகுண்ட ஏகாதசியுமா உங்களுக்கு சொர்க்கவாசலான்றது ஸ்ரீரங்கத்துல திறக்கப்படும். அதே மாதிரி இந்த சோளிங்கர் மலைக்கு வந்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி அதிகமா இங்க சொர்க்கவாசலான்றது திறக்கப்படுது. அந்த நாள்ல நீங்க வந்து சாமியை வேண்டும் பொழுது உங்களுக்கு மனக்குழப்பம், துன்பம், அது இல்லாம ஆன்மீக பக்தின்றது அதிகமா நீங்க பெறுவீங்க இந்த நாள்ல. நம்ம சோளிங்கரோட ஒரு சின்ன குறிப்பு பார்த்துட்டாங்க. நீங்க இந்த கோயிலுக்கு எப்படி வரலாம்னு பாத்தீங்கன்னா, நீங்க எந்த ஊரா இருந்தாலும் சோளிங்கருக்கு உங்களுக்கு டைரக்டா ட்ரெயின்ஸ்ன்றது ஒரு சில இதுல இருந்து ஆப்ரேட் ஆகுது. சென்னையில இருந்து உங்களுக்கு ஆப்ரேட் ஆகுது, பெங்களூர்ல இருந்து ஆப்ரேட் ஆகுது. நீங்க சேலத்துல இருந்தும் கூட நீங்க அரக்கோணம் வந்துட்டு அங்க இருந்து சோளிங்கருக்கு உங்களால வந்துட முடியும். நீங்க ட்ரெயின்ல வரும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு பானாவரன்ற சொல்லக்கூடிய ஒரு ஊரு தான் உங்களுக்கு சோளிங்கபுரம் ரயில்வே ஸ்டேஷன். அங்கிருந்து ஒரு 9 கிலோமீட்டர்ல உங்களுக்கு கோயிலானது அமைஞ்சிருக்கு. கொஞ்சம் கடினமா இருக்கும் நீங்க கோயிலை வந்து சேர்றது ரயில் பாதையில. பஸ் மூலியமா வரும்ன்ற பட்சத்துல வேலூர், திருத்தணி, காஞ்சிபுரம் இந்த மாதிரியான நகரங்களிலிருந்து உங்களுக்கு ஃப்ரீக்வெண்டா இந்த பஸ்ஸஸ்ன்றது ஆப்ரேட் ஆகுது. அங்கிருந்து நீங்க ஈஸியா இந்த சோளிங்கருக்கு வந்துட முடியும். சோளிங்கர் இருந்து ஒரு 20 ரூபா கொடுத்தீங்கன்னா நீங்க வர வழியிலே இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபா கொடுத்தீங்கன்னா இந்த கோயில் எட்டு வந்து விட்டுருவாங்க அடிவாரத்துக்கு அடியில. நீங்க சோளிங்கர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இந்த கோயிலுக்கு நீங்க வரும் வழியிலே பார்த்தீங்கன்னா திருக்கடிகைன்னு சொல்லக்கூடிய ஸ்ரீ ஆதி அந்த பிரபு, அதாவது உங்களுக்கு விநாயகரும் அனுமந்தராயனும் ஒன்னாவே கம்பீரமா காட்சியளிப்பாங்க. அந்த கோயிலையும் நீங்க வர வழியில பாத்துக்கலாம். அதே மாதிரி நீங்க அடுத்தபடியா பொன்னியம்மன், ரேணுகாம்பாள் ரெண்டு தெய்வங்களும் உங்களுக்கு இந்த கோயிலுக்கு அடுத்தபடியா உங்களுக்கு நீங்க பாத்துட முடியும். இந்த ரெண்டு கோயிலையும் நீங்க தரிசிச்சுட்டு சோளிங்கர்ல மிகவும் முக்கியமான பிரசித்தி பெற்ற பெரிய மலை சின்ன மலைன்னு ரெண்டு கோயில் சிறப்பு தலங்கள்ன்றது இங்க அமைஞ்சிருக்கு. இந்த பெரிய மலையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிறு யோக லட்சுமி நரசிம்ம சாமின்றதும் உங்களுக்கு அவங்களோட தாயாரான அமிர்தவல்லி அம்மையாரும் இங்க வந்து உங்களுக்கு அருள் புரிவாங்க. இதே பாத்தீங்கன்னா சின்ன மலையில திரு லட்சுமி யோக ஆஞ்சநேயர் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு காட்சியளிப்பார். நம்ம ஃபர்ஸ்ட் நீங்க எடுத்ததுமே பாத்தீங்கன்னா பெரிய மலைக்கு தாங்க போகணும் அப்படின்ற பட்சத்துல நம்ம ரெண்டு பாதைன்றது உங்களுக்கு இருக்கு. ஒண்ணு பாத்தீங்கன்னா மலையில ஏறி நடந்து போகணுங்க. எனக்கு மலையில ஏறி நடக்க முடியல அப்படின்ற பட்சத்துல கவர்மெண்ட் சார்பாகவே இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரோப் கார் ஃபெசிலிட்டின்றது இருக்கு. கூட்ட நேரங்களில வராதுங்க, ஏன்னா அந்த அளவுக்கு கடுங்கூட்டம்ன்றது இந்த ரோப் கார் ஃபெசிலிட்டிக்காக வெயிட் பண்ணுவோம். ஏன்னு கேட்டீங்கன்னா இங்க வந்து நீங்க இங்க கீழ இருந்து மலைக்கு போறதுக்கு வெறும் 50 ரூபா தான் சார்ஜ் பண்றாங்க. அப் அண்ட் டவுன் அடிக்கணுன்ற பட்சத்துல வெறும் 100 ரூபாய்க்கே உங்களால போயிட்டு வந்துட முடியும். இந்த சோளிங்கர் நரசிம்ம சாமிக்கு ரோப் கார் ஃபெசிலிட்டி யூஸ் பண்ணி. நான் நடக்கணுன்ற பட்சத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செங்குத்தான மலையை ஏறுற ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பா இருக்க தான் செய்யுங்க. கிட்டத்தட்ட ஒரு 1406 அடியை வந்து நீங்க கஷ்டப்பட்டு கிடக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்க நடக்கிற வழியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரங்குகள் தொல்லைன்றது ஓரளவுக்கு இருக்குங்க. அதை வந்து நீங்க எதிர்கொள்ளணுன்ற பட்சத்துல நீங்க வந்து அந்த ஸ்டிக்ஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா அந்த குரங்குகள்லாம் கொஞ்சம் பார்த்து பயப்படும். அதனால நீங்க உங்களோட ஜர்னின்றதை கொஞ்சம் நல்லா ஸ்மூத்தா கொண்டு போகலாம். நீங்க வரும்பொழுதே பாத்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வராதீங்க, ஏன்னா இங்க வந்து குரங்குகள் தொல்லை, அதுக்காக தான் உங்களை வந்து டார்ச்சர் பண்ற மாதிரி இருக்கும். நீங்க இந்த கோயிலுக்கு சாப்பிடாத மட்டும் ஏறவே ஏறாதீங்க. நான் இந்த டைம் அந்த தப்பை பண்ணிட்டேன். என்னால ஒரு பாதிக்கு மேல ஐயோ முடியலையே என்ன பண்றதான்ற மாதிரி யோசிச்சுட்டேன். அந்த அளவுக்கு இந்த கோயிலோட செங்குத்து உயரம்ன்றது இருக்கு. நீங்க நல்லா சாப்பிட்டு தெம்பா மலையாறுனீங்கன்னா நல்ல சாமி தரிசனன்றதை உங்களால் மேற்கொள்ள முடியும்.
இந்த கோயிலுக்கு சாப்பிடாதெல்லாம் வந்துடாதீங்க, மலை ஏறவே முடியாது, அந்த அளவுக்கு கஷ்டம். சின்ன படிக்கட்டு மாதிரி தான் தெரியுது, ஆனால் ஏறவே முடியல. நான் கொஞ்சம் சாப்பிடாத வந்தனால ஏற முடியல.
1400 படிகளை கடந்து இங்க பாத்தீங்கன்னா நம்ம திரு யோக லட்சுமி நரசிம்ம சாமி திருக்கோயிலை வந்து அடைஞ்சோங்க. நல்ல ஒரு 10 நிமிஷத்துலயே நம்மளால சாமியை வந்து பார்க்க முடிஞ்சது. நீங்க ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு என்ட்ரன்ஸ்லேயே வரும் பொழுது பாத்தீங்கன்னா உங்களுக்கு யோக லட்சுமி நரசிம்ம தாயாரோட அமிர்தவள்ளி உங்களுக்கு காட்சி அளிப்பாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிங்க ரூபத்துல உங்களுக்கு பிரகலாநாதனை காப்பாத்துறதுக்காக லட்சுமி நரசிம்ம யோக சாமி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரம்மாண்டமா காட்சி அளிப்பாருங்க.
ஃபைனலாக சாமி பார்த்தாச்சு. அந்த அளவுக்கு கம்பீரமாக காட்சி அளித்தார். அது யோக நரசிம்ம சாமி. அவங்களோட தாயாருமே பார்த்துருக்கோம். நல்ல சந்தோஷமான பயண நிறைவு.
நீங்க அந்த சாமி தரிசனத்தை நல்லா சிறப்பா மேற்கொண்டுட்டு நீங்க வெளியே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்லைன்ல மூலியமாவே உங்களால் உண்டியல் செலுத்த முடியும். அந்த மாதிரி ஃபெசிலிட்டி இங்க கொண்டு வந்திருக்காங்க அறநிலைத்துறை சார்பாக. அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெளியே அப்படியே வரும் பொழுது உங்களுக்கு சிறப்பா பாத்தீங்கன்னா பிரசாதன்றதை வழங்குவாங்க. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு ரேட்டுன்ற மாதிரி சொல்லுவாங்க. லட்டு வாங்குனீங்கன்னா 50 ரூபா சொல்லுவாங்க. உங்களுக்கு புளி சாதம் வாங்கினீங்கன்னா 20 ரூபா சொல்லுவாங்க. அது மாதிரி நிறைய ஃபெசிலிட்டின்றது இங்க இருக்கு. நீங்க நல்ல சாமி தரிசனம் பார்த்துட்டு இங்கேயே சாப்பிட்டு போயிடுங்க. வெளியே போனீங்கன்னா குரங்குகள் தொல்லை இருக்கும். அதனால நல்லா சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு மன அமைதின்றது வந்து சாமியை பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க சாப்பிட்டு போனீங்கன்னா கிடைக்குன்ற மாதிரி சொல்றாங்க. நீங்க இந்த கோயிலுக்கு வந்துட்டு இங்க இருக்கிற குளத்துல நீங்க நீராடுனீங்கன்னா உங்களுக்கு சகல தோஷங்களும் போகுன்ற மாதிரி இங்க வந்து நிறைய பேரால நம்பப்படுது. இந்த குளத்துக்கு அருகில தான் உங்களுக்கு ரோப் கார் ஃபெசிலிட்டியோட எக்ஸிட் பாயிண்ட் இருக்கு. என்னால ஏற முடியல அப்படின்ற பட்சத்துல நீங்க ரோப் கார்லயே போயிட முடியும். ரோப் கார்ல ரொம்ப கூட்டமா இருக்குன்ற பட்சத்துல நீங்க டைரக்டா நடந்தே போகலாம். கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷத்துல நீங்க மலையை வந்து இறங்கிட முடியும். நம்ம ஒரு சிறப்பான சாமி தரிசனம் தான் முடிச்சுட்டு நல்லா மலையை இறங்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இறங்குற வழியில ஒரு பாதிக்கு நடுவுல இந்த மாதிரியான ஒரு பாழடைந்த குகை கோயில் மாதிரி ஒண்ணு தெரிஞ்சதுங்க. வெளியே இருந்து பாக்குறதுக்கே கொஞ்சம் பயமா இருந்தது. நானுமே பக்கம் போயிருந்தேன். பக்கம் போயிட்டு அதுல காதுல கேட்கும் பொழுது அந்த வௌவாலோட சத்தம்லாம் இருந்தது. கொஞ்சம் இன்ன வரையுமே அதை நினைச்சா கொஞ்சம் பயமா இருக்கு. இந்த கோயில் என்ன கோயில், இல்ல இது எதுக்காக கட்டியிருக்காங்க, அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச மறக்காம இதை கமெண்ட் பண்ணிட்டு பாருங்க.
இந்த இடம் கம்பீரமாக இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வௌவால் சவுண்டெல்லாம் கேட்குது. இன்னும் உள்ளே போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கு. ஆள் நடமாட்டமே இல்லை. அது மட்டும் இல்லை, உள்ளே வந்து இந்த வௌவால் சவுண்டு நிறைய கேட்குது. கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அதனாலே போகல. வேறு யாராச்சும் கூப்பிட்டு வந்தாங்க இந்த கோயில் கூப்பிட்டு வந்தால் போகலான்னு நினைக்கிறேன். யாராவது இந்த கோயிலில் இதுக்குள்ளே என்ன இருக்குன்றதை தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம நல்ல ஒரு சிறப்பான பெரிய மலை சாமி தரிசனம் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு நம்ம உடனே பாத்தீங்கன்னா அங்கிருந்து கிளம்பி நம்ம சின்ன மலையான திரு ஆஞ்சநேயர் கோயிலை வந்து பாக்குறதுக்காக 406 படிகளை பாத்தீங்கன்னா நடந்தே சென்றவங்க. இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு குரங்கு தொல்லைன்றது இல்லைன்னே நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்க பெரிய மலைக்கு போகும்போது தான் அதிகப்படியான குரங்கு தொல்லைகள் இருக்கும். நம்ம ஆஞ்சநேயரை நினைச்சு நல்ல ஒரு பயபக்தியோட ஒரு 405 படிக்கட்டுகளை கடந்து திரு யோக லட்சுமி நரசிம்ம சாமியோட ஆஞ்சநேயர் கோயிலை வந்து சென்றடைந்தாங்க. நம்ம போயிருந்த நேரத்தில் நடன்றது சாத்திருந்தாங்க. ஒரு 4:30 போல திறந்தாங்க. சொர்க்கவாசல் திறப்புக்காக காத்துட்டு இருந்தோம். நல்ல ஒரு சாமி தரிசனம்ன்றது எங்களுக்கு ஆஞ்சநேயர் அவர்கள் வழங்கினாரு. அந்த சாமியை நல்லா கும்பிட்டுட்டு அங்கிருந்து பக்கமே இருக்கக்கூடிய அரங்கநாதர் சாமி பாத்தீங்கன்னா உங்களுக்கு விஷ்ணு அவர்கள் வந்து படுத்த நிலையில வந்து உங்களுக்கு காட்சியளிக்காருங்க. பாக்குறதுக்கே அந்த அளவுக்கு பிரமிப்பா இருக்கு. நீங்க ஸ்ரீரங்கம் போன்றதை வந்து இங்க சோளிங்கர்ல இருந்தே பார்க்க முடியுங்க. நீங்க அரங்கநாதரை நல்லா வழிபட்டது பிறகு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோதண்டராமரோட சிலையும் உங்களுக்கு காட்சி பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு திருப்திகரமான சாமி தரிசனன்றதை மேற்கொள்ள முடியும். நல்ல ஒரு சாமி தரிசனத்தை மேற்கொண்டுட்டு அங்கிருந்து நம்ம 406 படிகளையும் கடந்து டைரக்டா திரும்ப மலை அடிவாரத்துக்கு வந்துட்டோம். உங்களுக்கு வேணுன்ற பொருட்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களால வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிட்டு உங்க வீட்டுகளுக்கு எடுத்துட்டு போக முடியும். நம்ம இன்னைக்கு ஒரே நாள்ல உங்களுக்கு சோளிங்கர்ல இருக்கக்கூடிய சிறிய மலை பெரிய மலை ரெண்டு கோயிலுமே நாம சிறப்பா தரிசித்தோம். நீங்க என்ட்ரன்ஸுக்கு வரும் பொழுதே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரம்மாண்டமான ஆஞ்சநேயர்ன்றது உங்களுக்கு கண்ணு முன்னாடி தெரிய வருங்க. இந்த சோளிங்கர் ட்ரிப்புன்றது நமக்கு சூப்பராகவே முடிஞ்சது. அங்கிருந்து நம்ம திரும்ப அரக்கோணம் போயிட்டு அரக்கோணத்துல இருந்து நமக்கு தினமும் திருவனந்தபுரம் சென்ட்ரல் ஆப்ரேட் ஆகக்கூடிய மொரப்பூர் எக்ஸ்பிரஸ்ல நம்ம இறங்கி நம்ம வீட்டுக்கு போயிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். இது போல மேலும் வீடியோக்கு தொடர்ந்து ஆதரவு தருங்க. நன்றி.